அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். +2 வணிகவியலில் மூணாவது பாடம் குறியிலக்கு மேலாண்மை மற்றும் விதிவிலக்கு மேலாண்மை. இந்த பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 4 வினாக்கள் கொடுத்துருக்குறாங்க. அதில் முதல் வினா, குறியிலக்கு மேலாண்மையின் குறிக்கோள்கள் என்ன? குறியிலக்கு மேலாண்மையின் குறிக்கோள்கள் என்ன? அமைப்பின் குறிக்கோள்களுடன் தனிப்பட்ட செயல்திறனை தொடர்புபடுத்துதல். அமைப்பின் குறிக்கோள்களுடன் தனிப்பட்ட செயல்திறனை தொடர்புபடுத்துதல். நிறைவேற்றக்கூடிய வேலை மற்றும் எதிர்பார்ப்புகள். நிறைவேற்றக்கூடிய வேலை மற்றும் எதிர்பார்ப்புகள் இரண்டையும் தெளிவுபடுத்துதல். கீழ்நிலை பணியாளர்களின் திறனை அதிகரித்தல் மற்றும் வளர்ச்சி அடையச் செய்தல். சம்பளம் மற்றும் பதவி உயர்வுகள் பற்றிய அடிப்படை சேவைகளை நியாயமாக வழங்குதல். சம்பளம் மற்றும் பதவி உயர்வுகள் பற்றிய அடிப்படை சேவைகளை நியாயமாக வழங்குதல். இரண்டாவது வினா, விதிவிலக்கு மேலாண்மையின் பொருளை எடுத்து கூறுக. விதிவிலக்கு மேலாண்மையின் பொருளை எடுத்து கூறுக. விதிவிலக்கு மேலாண்மை என்பது நெறிமுறையிலிருந்து விலகி போகும் நிகழ்வுகளை அடையாளம் காண்பதற்கும் அதனை கையாளுவதற்கும் கவனம் செலுத்துகின்ற ஒரு மேலாண்மை முறையாகும். விதிவிலக்கு மேலாண்மை என்பது நெறிமுறையிலிருந்து விலகி போகும் நிகழ்வுகளை அடையாளம் காண்பதற்கும் அதனை கையாளுவதற்கும் கவனம் செலுத்துகின்ற மேலாண்மை முறையாகும். முக்கியமான சிக்கல்களை கண்டறிவதன் மூலம் வாய்ப்புகளையும் அச்சுறுத்தல்களையும் அறிந்து அதற்கு தக்கவாறு நடவடிக்கை எடுப்பதாகும். அதற்கு தக்கவாறு நடவடிக்கை எடுப்பதாகும். மூன்றாவது வினா, குறியிலக்கு மேலாண்மையின் ஏதேனும் இரண்டு நன்மைகளை குறிப்பிடுக. குறியிலக்கு மேலாண்மையின் ஏதேனும் இரண்டு நன்மைகளை குறிப்பிடுக. மேலாளர்களுக்கு ஒட்டுமொத்த அமைப்பில் தங்களது பங்கை புரிந்து கொள்ள உதவுகிறது. திட்டமிடுதலுக்கான தேவையையும் மற்றும் திட்டமிடுதலுக்கான பாராட்டுதலையும் மேலாளர் அங்கீகரிக்க செய்கிறது. குறியிலக்கு மேலாண்மை உதவியால் செயல்திறன் முழுமையாக மதிப்பீடு செய்யப்படுகிறது. குறியிலக்கு மேலாண்மை உதவியால் அதிகார பகிர்வு எளிதாக செய்யப்படுகிறது.
முக்கிய முடிவு பகுதி என்பது என்ன? நான்காவது வினா. முக்கிய முடிவு பகுதிகள் என்பது என்ன? KRA, key result area. அமைப்பின் குறிக்கோள்கள் அடிப்படையில் முக்கிய முடிவு பகுதிகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. அமைப்பின் குறிக்கோள்கள் அடிப்படையில் முக்கிய முடிவு பகுதிகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. முக்கிய முடிவு பகுதிகள் முன்னுரிமை அடிப்படையில் அமைக்கப்படுகிறது. முக்கிய முடிவு பகுதிகள் ஒரு அமைப்பின் வலிமையை குறிக்கிறது. முக்கிய முடிவு பகுதிகள் ஒரு அமைப்பின் வலிமையை குறிக்கிறது. லாபம், சந்தை நிலவரம், புதிய கண்டுபிடிப்புகள் ஆகியவை முக்கிய முடிவு பகுதிகளுக்கு எடுத்துக்காட்டாகும். லாபம், சந்தை நிலவரம், புதிய கண்டுபிடிப்புகள் ஆகியவை முக்கிய முடிவு பகுதிகளுக்கு எடுத்துக்காட்டாகும். நன்றி மாணவர்களே.